பத்து மணிக்கு எட்டரைக்கு பேப்பர் தந்து அதில் பத்து மணிக்கு அந்த பேப்பர் வேண்டாங்க. எங்களுக்கு பதினொன்று நாற்பதுக்கு தான் அந்த பேப்பர் மொத்தமாக வேண்டி இருக்கணும். ஆனால் பத்து மணிக்கு அந்த பேப்பர் வேண்டதால் ஒன்றரை மணித்தியாலத்துக்கிட்ட எங்களுக்கு வேஸ்ட் ஆனிச்சு. அந்த டைமுக்குள்ளே நாங்கள் அவசரமாக அந்த பத்து நிமிஷத்தை சொன்னதுக்கு பிறகு தான் நாங்கள் எம்சிக்யூவே எழுதுற அந்த அவங்க அந்த எம்சிக்யூ ஷீட்டில் பதிகிறதுக்கே ஆரம்பிச்சோம்.
இப்போ அந்த சூப்பர்வைசர்
ஏ
இல்லை, அவர் சூப்பர்வைசர் வந்தவர் அவருக்கு கடுமை காட்டல, அவர் அவருக்குரிய அந்த நடவடிக்கை காட்டல.
ஆ
அது மேலிடத்துல வந்ததுன்னு அவர் அவர் சூப்பர் மாஸ்டர் முறை எல்லாருக்கும் மேலிடத்துல தான் அது வந்தேன். இடையில இப்படி ஒரு பிரச்சனை எக்ஸாம் எழுதிக்குள்ளான் வந்து இது வந்து விளக்கம் இந்த பேப்பரை பாட் பண்ண தரட்டாம வந்து உடனே ஒரு அந்த உடனே இந்த அவடத்தை செஞ்ச செஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு.
இப்போ இப்போ சம்பவம் நடந்தது பூரா இந்த மேல் மட்டும் யாரும் சரி டிஸ்கஸ் பண்ணி பார்த்தீங்களா? யார் இன்ஃபார்ம் பண்ணேன்னு?
இது மேல்மட்டத்தில் இருந்து அந்த பிரச்சனை நடந்த உடனே அதிபர்கிட்ட யாரோ இன்ஃபார்ம் பண்ணியிருந்து போல் ஏற்கனவே ஒரு ஆள் வந்து அந்த டைமுக்குள்ளே நாங்கள் பார்ட் த்ரீ செய்கிற டைமுக்குள்ளே யாரோ வந்திருந்தாங்க. அது மேல்மட்ட அதிகாரிகள் யாரோ வந்திருந்தாங்க. இது அவங்க வந்து எத்தனை மணிக்கு வேணும்னு எல்லாம் விசாரித்தாங்க. விசாரித்து போட்டு போனாங்க அவங்க.
தம்பி எம்சிக்யூ பேப்பர் பார்ட் ஒன்.
நான் பொறியியலாளர் ரியாஜ் மஹ்மூத். கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை இன்று நடைபெற்ற தமிழ் மொழியும் இலக்கியம் என்ற பாடத்திலே காத்தான்குடி மத்திய கல்லூரியில் நடைபெற்ற அநீதி சம்பந்தமாக உங்களுடன் கலந்துரையாட வந்திருக்கிறேன். இன்னும் குறிப்பாக இன்று நடைபெற்ற மாணவர்களுக்கான பரீட்சை எட்டு முப்பது மணி தொடக்கம் பதினொன்று நாற்பது மணி வரை மூன்று மணித்தியாலம் பத்து நிமிடங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் மாணவர்களுக்கு ஆரம்பத்திலே நீங்கள் பரீட்சை முடிவடைந்த பின்னரே விடைத்தாள்களை வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்த போதிலும் கூட அங்கிருந்த சூப்பர்வைசர்ஸ் மாறு ஒன்றரை மணித்தியாலத்துக்கு பிறகு திடீரென்று மாணவர்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள், உங்களுடைய பாட எண் இட இருபத்தி ரெண்டு தமிழ் மொழி இலக்கியத்தில் விடைத்தாள் ஒன்றை உடனடியாக வழங்குமாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன்போது மாணவர்கள் அங்கிருந்த சூப்பர்வைசர்மாரிடம் கேட்டபோது மூன்று மணித்தியாலத்துக்கு பின்னர் தானே பா விடைத்தாளை வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்ட போது அங்கிருந்தவர் சொல்லியிருக்கிறார்கள், இல்லை இல்லை, இது எங்களுக்கு விசேடமாக வந்த அறிவித்தல், நீங்கள் உடனடியாக விடைத்தாளை வழங்க வேண்டும் என்று. விடைத்தாளில் மார்க்ஸை, அதாவது விடைத்தாள்களை விடைகளை குறிப்பிடாத மாணவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி குறி அவசரத்தின் காரணமாக, அதே போல சில மாணவர்கள் தங்கள் விடைகளை திருத்தமான முறையில் வழங்காதும் சில மாணவர்கள் விடைகளையே வழங்காது அந்த விடைத்தாள்களை சூப்பர்வைசர்மாரிடம் ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறார்கள். இது மாணவர்களுக்கு மிக பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியதோடு தங்களுடைய பெறுபர்களை பெரிய எதிர்பார்ப்புடன் பரீட்சையை சித்தியடைய எதிர்பார்த்த மாணவர்கள் இன்று பெரும் தடுமாற்றத்துக்கு உள்ளாகியிருப்பது மிக மனவேதனை அளிக்கிறது. இன்று உங்களுடன் பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள், கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களும் பெற்றோர்களும் தங்களுடைய மனக்குமுறல்களை, இந்த மாணவர்களுக்கு நடைபெற்ற அநீதியை, இதற்கான நீதி கோரி உங்களிடம் மன்றாட வந்திருக்கின்றோம். இதில் குறிப்பாகவே இந்த மூன்று மணித்தியாலம் பத்து நிமிடத்தின் பின்னர் இதற்கான பரீட்சைக்கான விடைத்தாள்களை வழங்குவதற்கான அறிவுறுத்தல் ஆரம்பத்தில் வழங்கியிருந்தாலும் இடையில் ஏற்பட்ட குழப்பம் இது சந்தேகத்தை உருவாக்குகின்றது. இந்த சூப்பர்வைசர் மாறனுடைய திடீர் முடிவு, திடீர் இன்ஸ்ட்ரக்ஷன் மாணவர்களை பெரும் குழப்பத்திற்குள்ளாக்கி அவர்கள் வாழ்க்கைக்கு அத்திவாரமாக அமைகின்ற கல்வி பொது தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை குறிப்பாக தாய்மொழி தமிழ் மொழியிலேயே அவருடைய பெறுபவரை கேள்விக்குள்ளாக்கி இருப்பது மிகவும் கவலை அளிக்கிறது. இது தொடர்பாக எங்களுடைய மற்ற பெற்றோர்களும் உங்களுடன் கலந்துரையாடுவார்கள்.
நீங்கள் யார்?
பழைய மாணவர் சங்க செயலாளர்.
இந்த ஸ்பெஷல்
பாடசாலையிலே குறிப்பாக எங்களுடைய மண்டப இலக்கம் ஒன்றில் கொடுக்கப்பட்ட ஏறத்தாழ நூற்றி ஐம்பது மாணவர்கள் எழுதியிருந்த மண்டப இலக்கம் ஒன்றிலே இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது.
என்னைய இடங்களை செக் பண்ணீங்களா?
இங்கு இரண்டு மண்டபங்கள் இருக்கின்றது. மண்டபம் ஒன்றிலே மாத்திரம்தான் இவ்வாறான தகவல் வழங்கியிருக்கிறது. இது சம்பந்தமாக நான் உடனடியாக வேறு பாடசாலைகளை அணுகி கேட்டபோது அவ்வாறு எந்த அறிவித்தலும் வழங்கப்படவில்லை. மூன்று மணித்தியாலும் பத்து நிமிடத்தின் பின்னரே பரீட்சைக்கான விடைத்தாள்கள் பெறப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நேற்று நடைபெற்ற இஸ்லாம் பாடத்தில் கூட மூன்று மணித்தியாலத்தின் பின்னரே பரீட்சைக்கான விடைத்தாள்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இன்று புதிதான ஒரு அறிவுறுத்தலை வழங்கி மாணவர்களை பெரும் குழப்பத்தில் உள்ளாக்கி இருக்கிறார்கள் இந்த சூப்பர்வைசர்ஸ்மார்.
எத்தனை மேற்பார்வையாளர்கள் இங்கே அங்கே மண்டபத்தில் இருந்திருக்கிறார்கள்? அது அது எல்லோரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா, குறிப்பிட்டவர்களா?
இது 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 முக்கியமாக அங்கே இருந்த சீஃப் சூப்பர்வைசரும் அங்கே அறிவித்தலை கொடுத்து அவரும் அங்கே இருக்கிற சூப்பர்வைசர்மாரை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அவசரமாக பேப்பரை வாங்குங்கள், ஐந்து நிமிடத்தில் வாங்குங்கள், நேற்று பிந்திவிட்டது பரீட்சைக்கான விடைத்தாளை பெறுவதற்கு என்று கூறி அவசரமாக வாங்கியிருக்கிறார்,
அப்படின்னா ஏனைய மேற்பார்வையாளர்கள் ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்.
ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது மாணவர்கள் இது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம், மாணவர்கள் பதினோரு வருட காலம் தங்களுடைய வாழ்க்கையை பெற்றோர்களுடன் ஒத்துழைப்போடு செலவழித்து ஆசிரியர்களின் பங்களிப்போடு வாழ்க்கைக்கான எதிர்காலத்தை எதிர்பார்த்து எழுத வந்திருந்த இந்த பாட பரீட்சையானது தடுமாற்றத்துக்குள்ளே இருப்பது, குறிப்பாக தமிழ் மொழியானது தடுமாற்றத்துக்குள்ளாக இருப்பது, அவங்களுடைய பெறுபவரே கேள்விக்குள்ளாக இருப்பது பெரும் கவலை அளிக்கிறது. குறிப்பாக மாணவர்கள் பெரும் குழப்பத்திற்குள்ளாக இருக்கிறார்கள். நாளைக்கு பரீட்சை இருக்கிறது, நீங்கள் இப்போ பார்க்கலாம், மாணவர்கள் கூட இந்த சந்திப்பு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அடுத்த பாடத்துக்கு தயார்படுத்தாமல் இங்கே வந்து இதற்கான நேரத்தை வீணடிப்பது என்பது பெரும் கவலை அளிக்கிறது. சமூகத்திலே பெரும் குழப்பத்தையும் மாணவர்களின் நம்முடைய நாட்டின் எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு செயற்பாடானது மிகவும் பிழையான ஒரு விடயமாக நாங்கள் இங்கே பார்க்கிறோம்.
இந்த சம்பவம் எத்தனை மணிக்கு நடந்துச்சு? நீங்கள்
காலையில பத்து மணிக்கு நடந்ததாக வந்திருக்கிறது. பரீட்சை விடை வினாத்தாள் கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்த இந்த இப்போ இருக்கிற மாலை நேரம் வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா?
உடனடியாக தேவைப்பட்ட அதிகாரிகளிடம், மேலதிகாரிகளிடம் பாடசாலை மூலமான அனைத்து எழுத்து மூலமான அறிவித்தல்கள், அவங்களுக்கு தொலைபேசி மூலமான இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்து விட்டோம்.
யார் யாருக்கு சொல்லிக்கிறீங்க குறிப்பாக?
ஜெட்டி மூலமாகவும் ஆர்சிசி மற்ற நம்ம எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் அத்தனைக்கும் அறிவித்து அவங்க
பரீட்சை ஆணையாளரின் கவனத்திற்கு இதை இதை கொண்டு வந்தோம்.
கொண்டு வந்திருக்கிறோம் கொண்டு வந்திருக்கிறோம். உடனே அங்கிருந்து ஆட்களும் வந்திருக்கிறார். சூப்பர்வைசர்மார் வந்து எங்களுக்கு வந்த தகவல் அவர் சூப்பர்வைசரை இன்டர்டிக் பண்ணியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கிறது. அது மாணவர்களுக்கான அது எந்த அளவு பிரயோசனத்தை கொண்டு வரும் என்பது பெரும் கேள்விக்குள்ளாக இருக்கிற விஷயம்.
நல்ல குறிப்பு. இப்போ இது தொடர்பாக நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்க எடுத்துக்கிறீங்க ஏதாச்சும்?
இது தொடர்பாக மாணவர்கள் பாடசாலைக்கு அறிவித்த உடனே எங்களால் முடிந்த வரையில் பாடசாலை கல்வி அதிகாரிகள், ஜெட்இ மற்றும் இன்னொரு எக்ஸாமினேஷன் எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் அறிவித்திருந்தோம். குறிப்பாக ஆர்சிசி ஆனது பாடசாலைக்கு வந்து அதற்கான விசாரணைகளை இங்கு மேற்கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதுக்கான தெளிவான நடவடிக்கைகள் என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறார்கள் என்பது தெளிவாக அறிவிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் கூட இது மாணவர்களுடைய எதிர்காலம் என்பதனால் மாணவர்களுக்கு சிறப்பான அவர்கள் பெறுபவர்கள் உறுதிப்படுத்தக்கூடிய அளவு தீர்வு இங்கே கிடைக்கப்பட வேண்டும் என்பதை எங்களுடைய முடிவும் தீர்மானமாகவும் எங்களை எதிர்பார்ப்பும் கூட.
சரி, என்ன மாதிரியான
மாணவர்கள்
தொடர்பாக
ஒரு தீர்மானம் முடிவு வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன தொடர்பாக
இது மாணவர்களுக்கு அவர்கள் உண்மையாகவே மன உளைச்சலுக்கு உள்ளாகி இந்த இடத்திலே அவர்கள் பார்ட் ஒன் பேப்பரை சரியான முறையில் ஆன்சர் பண்ணாமல், அதே போல பார்ட் டூக்கும் அவர்கள் இது ஒரு ஆன்சர் பண்ணிக்க மாட்டாங்க. நிறைய பேர் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா பார்ட் ஒன்ல சில கேள்விகளை இறுதி தருணத்தில் தான் ஆன்சர் பண்ணுவாங்க. வளமையான சிஸ்டம் ஒன்று இருக்கிறது. கடைசி பத்து கேள்விகளை பார்ட் டூ முடிந்ததன் பின்னர், ஏனென்றால் நேரம் எடுக்கக்கூடிய கேள்விகள் கடைசி பத்து கேள்விகள் அதை இறுதியில் தான் வந்து செய்வார்கள். அது செய்யாதனால் பார்ட் ஒன் செய்யவில்லை என்கிற கவலையோடு பார்ட் டூவையும் சரியான முறையில் அணுகாமல் அவர்கள் பெரும் தடுமாற்றத்துக்கு உள்ளாகி பரீட்சையை சிரம்பட செய்யாமல் விட்டிருக்கிறார்கள்.
இதற்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
கட்டாயம் மாணவர்களுக்கு இதற்கான முழு பெறுபேறும் வழங்கப்படல் வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் இது அவர்களுடைய எதிர்காலம். இன்னும் நிறைய பாடங்கள் இருக்கிறது. இது தமிழ் மொழியில் சித்தி அடையவில்லை என்றால் எதுவுமே செய்ய முடியாது இந்த நாட்டில். அதனால் முழு புள்ளிகளும் அவர்களுக்கு வழங்கப்படும் இந்த பாடத்தில்.
இது மாணவர்கள் உரிமை மீறுதல் இல்லையா?
நிச்சயமாக
அப்படியா ஏன் சட்ட நடவடிக்கை போகல?
சட்ட நடவடிக்கையை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். உடனடியாக இதை எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இதற்கான முழு பொறுப்பையும் அந்த அரசாங்கம் அதுக்கு சூப்பர்வைசராக இருந்தவர்கள் இருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இதுக்கு மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா நாங்கள் பார்க்கிறோம்.
இது சம்பந்தமான அறிவிச்சை ரிப்ளை வந்திருக்கா சம்பந்தப்பட்டாங்க?
சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு நாங்கள் இன்று அறிவித்திருக்கிறோம். இது எழுத்து மூலமான நடவடிக்கைகள் நாங்கள் தொடர்ந்து எடுக்க இருக்கிறோம். சட்ட மூலமான நடவடிக்கைகளையும் எடுக்கிறதுக்கான உத்தேசங்களை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கான ரெஸ்பான்ஸ் வருங்கிறத நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இது மாணவர்களுடைய எதிர்காலம் மீது நான் திரும்ப திரும்ப கூறுவது மிகவும் கவனமாக இருக்கிறேன். என்னன்னு சொன்னால் இதற்கான முழு தீர்வும் மாணவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும்.
கல்
பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சந்திக்கலாம் நாங்கள்.
கல்வி அமைச்சு மட்டத்துக்கு நீங்கள் அதை எடுத்துச் செல்லவில்லையா?
கண்டிப்பாக சந்திக்கலாம். கண்டிப்பாக நாங்கள் எடுத்து செல்லவிருக்கிறோம். உடனடியாக எங்களால் முடியும்
நீங்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு இப்போது நாட்டின் பிரதமர் தான் கல்வி அமைச்சராக இருக்கிறார். கல்வித்துறையில் மிகவும் அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறவராக கருதப்படுகிறது. ஆகவே நீங்கள் உடனடியாக கல்வி அமைச்சு மட்டத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
இல்லை, நாங்கள் உண்மையாகவே பாடசாலை மூலமாக நம்ம அறிவிக்கும் போது பாடசாலை ரீதியான ஒரு ஒழுங்குமுறை இருக்கிறது. அவங்களுடைய இமீடியட் சூப்பர்வைசர்ஸ் அதுக்கு மேற்பட்ட அதிகாரிகளுக்கு தான் போக வேண்டும். அதே நேரத்தில் எங்களுக்கு தகவல் கிடைக்கும் போது மாலை நேரமாகிவிட்டது. அதனால் உடனடியாக எங்களுக்கு அதிகாரிகளுக்கோ யாருக்குமோ கோல் எடுக்க முடியவில்லை. அதே நேரத்தில் உடனடியாக இது மக்களுக்கு பொதுமக்களுக்கு அறிவித்து இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, இந்த அநியாயமானது எந்த பாடசாலை நடைபெறக்கூடாது, எந்த மாணவருடைய எதிர்காலமும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவே உடனடியாக இந்த சந்திப்பை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அதே போல இதற்கான மேலதிக நடவடிக்கைகள் நீங்கள் சொல்வதை போல் கல்வி அமைச்சருக்கு என்றாலும் சரி, கல்வி அமைச்சுக்கு என்றாலும் சரி, உடனடியாக எங்களுடைய எழுத்து மூலமான எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் விடுக்க இருக்கிறோம்.
ஒன்றும் பார்ட் டூவும் சேர்ந்து மூணு மணி ஓ ஓ அது மூணு மணி தனி மூணு மணி ஓ ஆ பார்ட் ஒன்னும் பார்ட் டூவும் செஞ்சதில் தான் எங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை.
மூணு மணித்தியாலம் பார்ட் த்ரீ ஒன்று ஒன்று அது அது தனி மூணு மணி, அது பிரச்சனை இல்லை. இந்த அந்த குழப்பம் எம்சிக்யூலாம் வருது.
குழப்பம் எம்சிக்கு இல்லை, மெயினாக எல்லாரும் அந்த செய்கிறது அந்த நாற்பது மார்க்ஸ் அந்த குறிக்கக்கூடிய அந்த விடை அது ஒரு முக்கியமான இதுதானே.
முக்கியமானது.
அதில் இப்போ நாங்கள் அவசரமாக செஞ்சு கொடுத்ததுல எங்களுடைய அந்த ரிசல்ட்ஸுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது.
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
அதில் எத்தனை கேள்வி செய்திருப்பீங்க.
ஓ, ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அதாவது
சாதாரணமாக நான் எல்லா கேள்வியும் செஞ்சேன். ஏண்டா அவங்க இப்போ நான் மா எந்த வித இதில் ஏதாவது ஒன்று மார்க் பண்ணி கொடுக்கணுமேங்கிறதுக்காக எல்லா வினாக்களும் செஞ்சேன். ஆனால் இடையில விட்டுருந்ததுக்கு வட்டம் போட்டு வச்சிருந்ததுக்கு எல்லாத்துக்குமே விடை போட்டு கொடுத்தேன். ஏதோ ஒரு விடை.
அப்ப நீங்க இதுல எதிர்பார்க்குறீங்க ஃபுல் மார்க்ஸ் தரணும் உங்களுக்கு.
எங்களுக்கு உரிய நாங்கள் இழ இழந்த மார்க்ஸை அங்கே எடுக்கணும், எங்களுக்கு வரணும்.
எங் என்னென்னா இது எப்படி நாங்கள் இது சொல்கிறேன்னா, நாங்கள் செஞ்சுருந்தா நாங்கள் செஞ்சிருப்போம். ஏன்னா நாங்கள் அந்த நைன் டாக்கெட் அது எல்லாம் இருக்கிறதால நான் எங்களுக்கு தமிழ் இது ஏழுமான இருக்கிறதால நாங்கள் செஞ்சிருப்போம். ஆனால் இவங்க அந்த அதுக்குரிய அந்த இது நேர அவகாசத்தை தரலாதால நாங்கள் அவங்கள்ட்ட எங்களோட புள்ளிகளை கேட்கும். எங்களோட புள்ளிகளை எங்களுக்கு
எந்த உங்களோட புள்ளியை கேட்குறீங்க அல்லது என்ன என்ன கேட்குறீங்க? திரும்ப நடத்தணுமா?
அல்லது இதுக்குரிய சட்ட நடவடிக்கைகளை அவங்க எடுக்கிறதுக்கு உங்களோட இது கடுமையாண்டுட்டு எங்களோட வகுப்புல இருந்த ஒவ்வொரு வகுப்புல ஒவ்வொரு மாதிரி நடந்துருந்துச்சு.
எங்களுக்குரிய நடவடிக்கை பார்க்கணும்.
ஆனால் அந்த எங்களோட வகுப்புல இருந்தவர்கிட்ட நான் நான் கேட்டதுக்கு அவர் பதில் அளித்தார். இது எங்களோட இதுபடி அப்படித்தான் வேண்டணும்னு சொல்லியிருக்காங்க, ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டு அப்படி தான் சொல்லி அப்படி தான் சொன்னாங்க. அந்த அந்த பதிலை சொன்னாங்க. இல்லை புது ஷெடியூல்கள் வந்துச்சா இல்லை என்னையோ இது அது அவளுக்கு தான் தெரியும்.
இல்ல, நான் இப்ப என்ன கேட்கிறேன்டா, நீங்க.
நான் இந்த பெற்றோர் சார்பாக கேட்கிறேன். இன்றைக்கு நடந்த சம்பவம் வந்து மிகவும் ஒரு மிச்சம் பெரிய ஒரு அநியாயமாக தெரியுது. ஏண்டா மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு பதினோரு வருஷ காலமாக இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு வாங்கி அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது மிகவும் கவலையான விஷயமா இருக்கு. இப்போ இந்த மகன் இதில் வெளியிருந்தார். இனி அவர் நாற்பது கேள்வியில் பதினெட்டு கேள்வி தான் செஞ்சுருந்தார் இந்த எம்சிக்யூவில். மிச்சம் இருபத்தி ரெண்டு கேள்வி செய்யலாம் போயிட்டு கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷ அந்த கெப்புக்குள்ளே தான் அந்த பேப்பரை தாங்கி அந்த டென்ஷனில் கண்மூடித்தனமாக வந்து மறாதமாக இருக்கிற அந்த கேள்விகளுக்கு விடை எழுதியிருந்தார். அதுவும் பதினெட்டு கேள்விக்கு தான். இப்படியான அந்த டென்ஷனில் அடுத்த அதுக்கு பிறகு நடந்த அந்த எக்ஸாமை கூட அவர் சரியாக செய்யாமல் விட்டுருப்பார். மிகவும் கவலையாக இருக்கு. இதுக்குரிய சரியான நடவடிக்கைகள் எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு முழுமையான அந்த புள்ளிகளை பெற்றுத்தர பெற்று தருவதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும் என்று நான் பெற்றோர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நான்
எத்தனை மணிக்கு அந்த பேப்பர் வாங்கியிருக்கீங்க?
பத்து மணிக்கு வேண்டியிருக்கேன். என் மகன் வந்து காலையில் அந்த டீச்சர்கிட்ட கேட்டிருக்காரு, இது எத்தனை மணிக்கு இந்த பார்ட் ஒன் பேப்பரை எடுப்பீங்கன்னு ஓட்டு. அவர் சொல்லியிருக்கா பதினொன்று நாற்பதுக்கு தான் நாங்கள் வேண்டுவோம்னு ஓட்டு. ரெண்டு பேரும் கேட்டிருக்காரு. அப்படி கேட்டு சொல்லியிருந்தா அவர் அந்த டைமிங்கை கவர் பண்ணி அடுத்த கேள்விகளை அவர் செஞ்சுட்டு இருந்திருக்கார். அப்போ திடீரென்று வந்த மேலதிகாரி பத்து இருபத்தஞ்சுக்கு அந்த டைமுக்குள்ள சொல்லியிருக்காரு, அந்த பேப்பர் எல்லாம் இருந்தாங்க டைம் முடியுதுன்னு போட்டு பார்ட் ஒன் ஒன்பது ஐம்பது சாரி ஒன்பது ஐம்பது அந்த டைமுக்கு சொல்லியிருக்காரு. டக்குன்னு எல்லோரும் பேப்பரை தாங்கினு. அப்போ இவர் அந்த டென்ஷனில் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் வந்த மாதிரிக்கு விடையளித்து அதுவும் பதினெட்டு கேள்விக்கு செஞ்சு தான் டென்ஷனில் கொடுத்துருக்காரு. இதால் மிச்சம் மன உளைச்சலில் அவரும் இருக்கார், நாங்களும் இருக்கோம், பெற்றோர்களும். இதுக்கு ஒரு முழுமையான ஒரு புள்ளிகளை பெற்று அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து தர கொள்கிறேன் நான்.
அடுத்த
இன்றைக்கி நாங்கள் தமிழ் பாடம் எழுத ஸ்கூலுக்கு வந்திருந்தோம். எட்டரைக்கு எட்டு மணிக்கு வந்திருந்தோம். எட்டரைக்கு எக்ஸாம். எட்டரைக்கு வந்து பேப்பர் தந்தாங்க. பேப்பரை நாங்கள் வாங்கின உடனே கேட்டோம், எத்தனை மணிக்கு வாங்குவீங்கன்னு. அவ சொன்னாங்க, பதினொன்னரைக்கு பதினொன்னரைக்கு வாங்குவோண்டாங்க. பேப்பர் செஞ்சு ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பேப்பரை கேட்டா திரும்ப பார்ட் ஒன் பேப்பரு. நாங்கள் என்ன செய்யறேன்னு கேட்டோம் அவர்கிட்ட.
இது தொடர்பான அறிவித்தல்களை அவர்கிட்ட கேட்டேன் ஏற்கனவே. அது ரெண்டு தடவை முறை தடவை கேட்டேன் நாங்கள் என்ன விளக்கம் பண்ணி. ஆனால் பதினொன்று நாற்பதுக்கு தான் வேண்டுவோம்னு சொன்ன காரணத்தால் நாங்கள் என்ன செஞ்சோம்னா ஆறுதலாக அதை செய்வோமுங்கிறதுக்காக அடுத்த அந்த கட்டுரை எழுதுறது, கடிதம், அது மூலமான சம்மந்தமான விஷயங்களுக்கு நாங்கள் போயிட்டோம். இப்போ இரு ஒரு இருபது கேள்வி விவரம் செஞ்சுக்காருண்டா அந்த கேள்வியை செஞ்சு போட்டு இருபது கேள்வி விட்டு இருந்திருக்காரு மற்ற பேப்பரில் மார்க் பண்ணி. நான் என்ன செஞ்சுருந்தேன்டா எல்லாம் செஞ்சுருந்தேன், பேப்பரில் எல்லாம் செஞ்சுருந்தேன். ஆனால் பேப்பரில் மார்க் பண்ணியிருந்தேன் நான் எல்லா விளக்கத்தையும். ஆனால் சரியாக நான் அதில் பதிஞ்சினாங்கிறது அவங்க சொன்ன அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் அந்த பதிகிறதுக்கான ஸ்டார்ட் பண்ணேன். அந்த டைமுக்குள்ளே தான் அவங்க எல்லாம் எல்லா விளக்கத்தையும் காய்ச்சா. அந்த டைமுக்குள்ளே சொன்னோடனே தான் நாங்கள் என்னென்னு கேட்டோம். அது அவரோட அந்த இதுக்குள்ளாலே ஸ்ட்ரிக் பண்ணதான் அவரோட ஷெடியூலில் என்னது வந்து இல்லை புதுசாக ஏதாவது கொண்டு வந்தாங்களே ஏரியா அவங்க சொன்னாங்கன்னா அந்த அப்படி வேண்ட சொல்லி என்ன மாதிரி சொன்னாங்க. ஒன்றரை மணி பத்து மணி அப்படி அந்த அளவு வரைக்கும் பேப்பரை வேண்டக்குள்ள பேப்பரை வேண்டி எடுத்தாங்க. எடுத்தது பிறகு நாங்கள் அந்த அவசரமாக செஞ்சு அவசரமாக தான் செஞ்சு கொடுத்தோம். செஞ்சு கொடுத்தது பிறகு எங்களுக்கு கொஞ்சம் ட்ரஸ்ட் ஆகிட்டு அந்த அந்த டைம் அந்த முடிஞ்சு. ஆனால் க கட்டுரையெல்லாம் கொஞ்சம் எழுதியிருந்தோம், இருந்தாலும் எழுதணும். எழுதி முடிச்சது பிறகு பார்ட் த்ரீ பேப்பர் செய்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுலேயும் சரியான முறை டைமை கேட்டிருந்தோம், சரியாக தான் சொன்னாங்க. அதுலேயும் கொஞ்சம் இந்த இதில் செஞ்சதில் இப்போ சரியாக எழுதி படமும் இல்லை, அந்த பத்து கேள்வியும் சரியாக நான் டிஸ்கஸ் பண்ணவும் இல்லை, சரியாக நாம் யோசிக்கவும் இல்லை, சும்மா போட்டு கொடுத்தோமே என்கிற யோசனையிலேயே அது சரியாக நான் கட்டுரையெல்லாம் சரியான முறையில் நான் எழுதப்படலை. இப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி போட்டு நான் வீட்டை வந்து வீட்டை சொல்லி போட்டு தான் இப்போ அதிபருக்கு முன்னும் அந்த அறிவிக்கிறதுக்கு போனேன். அறிவிக்கிறதுக்கு போனோம் ஒரு ஒரு பின்னர வேலையாக ஆகிட்டு அதிபருக்கு அறிவிக்கக்குள்ள எங்களை வாப்பா கொழும்புக்கு போகிற வேலையை ஒன்றா இருந்ததால் அதிபரோட காய்ச்சி கொள்ள இல்லாமல் போயிட்டு அதுக்கப்புறம் தான் பின்னரம் வாப்பா காய்ச்சாங்க அதிபர்கிட்ட. அதிபர் கூப்பிட்டு எல்லா விளக்கத்தையும் கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன் இப்படி இப்படி தான் நடந்தேன்னு சொல்லி. சொன்னதுக்கு பிறகு தான் மரா இது பிறகு கேட்டது பிறகு நிறைய மாணவர்களுக்கு இப்படி நடந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு ரெண்டு ஹோல் எங்களோட இதில் அதில் ஃபஸ்ட்டு ஹோலில் மட்டும் இந்த பிரச்சனை நடந்துருந்துச்சு. செகண்ட் ஹோலில் நடக்கல. இதில் வேணுமென்ன மாதிரி செஞ்ச மாதிரியே இருந்துச்சு. அப்படியே அந்த மாணவர்கள் சரியாக சரியான முறையில் நாங்கள் அந்த அந்த இதை எதிர்கொள்ள இல்லாமல் போயிட்டு எங்களுக்கு அந்த பரீட்சையில் இது புள்ளிகளை இது செய்கிறது. இப்போ இந்த தமிழ் பாடத்தில் எங்களுக்கு இப்போ எப்படின்னா இது முக்கியமான பாடமே தமிழ் ஓஎல் ஏஎல் படிக்கிறதுக்கு தமிழ் பாடம் முக்கியமான ஒரு பாடம். அந்த தமிழ் பாடத்தை நாங்கள் செய்கிறதுக்கு இப்போ இப்போ இது இப்போ நானும் இப்போ செஞ்சுருந்தேன். ஆனால் இது பாஸ் ஆகுவேன். ஆனால் அந்த ஏ வருமாங்கிறது ஒரு ச அந்த சந்தேகமாகவே இருக்குது. நான் எம்சிக்யூ அந்த இதை பார்க்கல, அதை தொட்டு பார்க்குறதுக்கு மனம் இல்லாமல் இருக்குது. அதில் இது எம்சிக்யூ பார்க்காம இருந்தேன். ஆனால் இப்போ நிறைய மாணவர்கள் செஞ்சிருந்தாங்க. அந்த பாஸ் நிலைமையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இது இப்போ இந்த இந்த செஞ்சதில் எம்சிக்யூவில் நிறைய பேர் விட்டுருந்தாங்க. விட்டுருந்தா இப்போ ஃபை நிறைய பேர் ஃபெயில் ஆகிறதுக்கு இப்போ சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் இந்த முன்னுக்கு வந்து நின்று இந்த விளக்கத்தை கூறி ஏதாவது ஒரு நடவடிக்கையை ஒரு மேற்கொள்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஒரு உதவியை கேட்டுருக்கோம். என்னையாவது எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. இது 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 சம்பந்தமாக என்னையாவது ஒரு ஒரு தீர்வினை எங்களுக்கு சொல்லுங்கள்.
தம்பி, இப்போ நீங்கள் பாடம் எக்ஸாம்
இன்று காத்தான்குடி மத்திய கல்லூரியிலே கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை தமிழ் மாட தமிழ் பாட பரீட்சை நடைபெற்றது. இந்த பரீட்சையிலே நடைபெற்ற குளறுபடிகள் சம்பந்தமாகத்தான் நான் இப்போது எனது கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், பரீட்சை நிலையம் என்பது பரீட்சை நடைபெறுகின்ற இடத்திலே அதன் சுற்று வட்டாரத்திலே மாணவர்களுக்கு பரீட்சை எழுதுவதற்கு எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்படுத்தாதவாறு அமைந்திருக்க வேண்டும். இதற்காக அரசாங்கத்தினால் போலீஸ் படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள். சமூக ரீதியான அமைப்புகள் இதில் வேலை செய்கின்றது. இந்த மாணவர்கள் சுதந்திரமாக இந்த பரீட்சைகளை எழுதுவ எழுதுவதற்குரிய ஒரு போட்டி பரீட்சை, மிக முக்கியமான ஒரு போட்டி பரீட்சை. ஏனென்றால் பதினோரு வருடங்கள் இந்த மாணவர்கள் கல்வி கற்று அவர்களுடைய திறமைகளை முதன்முறையாக தேசிய ரீதியிலே வெளிக்காட்டுகின்ற ஒரு பரீட்சை இந்த சாதாரணதர பரீட்சை. இந்த பரீட்சையிலே சித்தி பெறுகின்ற மாணவர்கள் தான் அடுத்தடுத்த நிலைமைக்கு செல்ல முடியும். அவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற மிக முக்கிய ஒரு படிக்கல்லாக இருப்பது இந்த சாதாரணதர பரீட்சை. அவ்வாறான ஒரு பரீட்சையிலே பரீட்சை நிலையத்திலே மாணவர்களுக்கு முழுமையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய ஒரு அதிகாரி மாணவர்களுக்கு முறையான முறையிலே அறிவுறுத்தல்கள் வழங்காமல் ஏற்கனவே வழங்கியிருந்த அறிவுறுத்தல்களை மீறி இறுதி கட்டத்திலே மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற போது அவசர அவசரமாக ஐந்து நிமிடம் இடைவெளி கொடுத்து அந்த பேப்பர், அதாவது பார்ட் ஒன் பேப்பர்ஸ் அவ்வளோத்தையும் திருப்ப தரணும் என்று கேட்டது உண்மையிலேயே மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது ஏன் மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்னு சொன்னால், அதாவது காத்தான்குடி மத்திய கல்லூரியிலே இரண்டு பரீட்சை மண்டபங்கள் இருக்கின்றன. இப்போ யா எந்த அதிகாரிக்கும் ஒரு அறிவுறுத்தல் செய்யப்படும் போது அது பொதுவான அறிவுறுத்தலாகத்தான் இருக்க வேண்டும். மேலிடத்திலே இருந்து ஒரு அவர் அவர் கூறியிருக்கின்ற விடயம் மேலிடத்திலே இருந்து எங்களுக்கு அறிவுறுத்தல் கிடைத்திருக்கின்றது என்று பக்கத்திலே நடந்த மண்டபம், இரண்டாவது மண்டபத்தில் கூட அந்த அறிவுறுத்தல் அவ்வாறு பின்பற்றப்படவில்லை. இந்த மண்டபத்திலே முதலாவது இலக்கத்தையுடைய இந்த மண்டபத்திலே மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் போது அவசர அவசரமாக பத்து மணிக்கு ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு வந்து சொல்லிக்கிறாங்க, பத்து மணிக்கு பேப்பரை தந்துடணுமென்றது. இதில் இதன் மூலமாக நாங்கள் சந்தேகிக்கின்றது என்னவென்றால், இந்த மாணவர்களுடைய மனநிலையை குழப்பி இந்த மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்ற அந்த அந்த சூழலை, அவர்களுக்கு இருக்கின்ற சுதந்திரத்தை அல்லது சுதந்திரமாக அவர்கள் யோசித்து எழுத பரீட்சை எழுத வேண்டிய அந்த நிலைமையை மாற்றி முறைகேடான முறையிலே இந்த பரீட்சை மண்டபத்தில் உள்ள மாணவர்களை பாதிக்கும் நோக்கோடு இந்த செயற்பாடு நடந்திருப்பதாக மிக ஆணித்தரமாக எண்ணக்கூடிய சான்றுகள் இருக்கின்றது. ஏனென்றால் நாட்டிலே எந்த விதமான பாடசாலையிலே இவ்வாறான ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்படவில்லை. ஊரிலே எந்த விதமான பாடசாலையிலும் இந்த அறிவுறுத்தல் வழங்கவில்லை. இங்கே மாத்திரம் இது பின்பற்றப்பட்டிருப்பது உண்மையிலேயே மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த மாணவர்கள் இந்த இந்த இவ்வாறான ஒரு செயற்பாடு, இந்த பரீட்சை எழுதிய மாணவர்கள் தங்களுக்கு இருக்கின்ற சுதந்திரமாக பரீட்சை எழு எழுதுகின்ற உரிமையை முற்றுமுழுதாக மறுதளிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த மாணவர்களுக்கு இருக்கின்ற உரிமையின் அடிப்படையிலே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த நிலைமை மறுக்கப்பட்டதன் காரணமாக இவர்களுக்குரிய தீர்வாக முறையான நீதி இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். நூற்றி எண்பது மாணவர்கள் அந்த பரீட்சை நிலையத்தில் இருந்தார்கள். எனவே அத்துணை மாணவர்களுக்கும் அதிலே உதாரணத்துக்கு எஸ் எடுக்கிறாள். இப்போ எவ்வளவோ முயற்சிகள் செய்து இந்த பாடசாலை சமூகம், இந்த இந்த பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் என பல பல மாத காலமாக இரவு பகலாக முயற்சிகள் பல செய்து இந்த மாணவர்களை நாங்கள் பரீட்சை நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த பரீட்சையிலே இவ்வாறான ஒரு செயற்பாடு நடைபெறுவதனால் ஒட்டுமொத்த இது மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் எதிரான ஒரு அநீதியாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். என்றால் பெற்றோர்களும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள், சமூகம் எதிர்பார்த்திருக்கின்றது, எமது மாணவர்கள் முறையான ஒரு நிலைமைக்கு வருவார்கள் என்று. எனவே இவ்வாறான ஒரு உரிமை மறுக்கப்படுவது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமான ஒரு உரிமை மறுக்கப்பட்ட ஒரு நிகழ்வாகவே இது பார்க்கப்படுகின்றது. இது சம்பந்தமாக பல சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றோம். அதேபோல் இந்த இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு எந்த சட்ட நடவடிக்கையோ எந்த அதிகாரியின் இடமாற்றமோ ஒரு சரியான ஒரு நீதியை வழங்காது. அவர்களுக்குரிய நீதி என்று சொன்னால் அவர்களுக்கு இடமளிக்கப்படாத அந்த பரீட்சை, அந்த பரீட்சையிலே பெறுபவர்கள் குறைய பெற வேண்டும் என என்ற நோக்கோடு செய்யப்பட்ட இந்த செயற்பாட்டுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான அந்த அந்த பரீட்சையினுடைய பெறுபேறு புள்ளிகள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்குரிய ஒரு சரியான நீதி கிடைத்ததாக அமையும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற எதிர்காலத்திலே இல்லை கடந்த காலங்களிலே பல பரீட்சையிலே இவ்வாறு அண்மையிலே புலமை பரிசு பரீட்சை கூட இவ்வாறான ஒரு குளறுபடி ஏற்பட்டது. அதனை இந்த அரசாங்கம் முன்னின்று முழுமையாக அனைவருக்கும் நீதி பகர்கின்ற அளவு அளவிலே அதனை தீர்த்து வைத்தது. அதேபோல் இவ் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு முழுமையான ஒரு நீதி வழங்குவதோடு இனிமேல் இவ்வாறான ஒரு ஒரு நிலைமை நாட்டின் எந்த பகுதியிலும் ஏற்படாதவாறு இதற்குரிய நடவடிக்கைகள் அரசாங்கத்தினால் எடுக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு சகல அதிகாரிகளுக்கும் இது சம்பந்தமாக அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. சட்ட ரீதியாகவும் இதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். எனவே எதிர்காலத்தில் இவ்வாறான துரதிர்ஷ்டமான நிகழ்வுகள் பாடசாலையிலே, அதுவும் நாம் போற்றி புகழ்கின்ற ஆசிரியர் குழாத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறக்கூடாது, நடைபெற இனிமேல் நடைபெறக்கூடாது என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.